தேர்ட் பால் அகைன் அப்சக்கலி டூ. சரியான ஷாட்டுங்க. லெக்கில் தூக்கி அடிச்சாருங்க. செம கேட்சுங்க. சிபிட்டு இருந்து சூப்பர் ஒரு கேட்சுங்க. அப்சக்கலி விட்டுட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூங்க. செகண்ட் பால் டு சமீர். சரியான ஷாட்டுங்க. தூக்கி அடிச்சாருங்க லெக்கில். சிபிங்க எடுத்துட்டாருங்க. கேட்ச் சூப்பர் கேட்சுங்க. சிபி செகண்ட் கேட்சுங்க. செகண்ட் ஓவர் பிரேக் த்ரூங்க. இப்போ அடுத்த ஓவர் டென்த் ஓவர் போடுறதுக்கு பாலாஜி வராருங்க. சூப்பர் ஹியூமனாக அடிச்சிருக்காருங்க. சரியான ஷாட்டுங்க. அங்கே ஃபீல்டருங்க. அவுட்டுங்க. நல்ல ஒரு விக்கெட் பாலாஜி பால்ல. சரியான அவுட்டுங்க. நல்ல ஒரு பிரேக் த்ரூ. அடுத்த பால் ஆ அவுட்டுங்க. அடுத்த பால் அவுட்டுங்க. செம அவுட்டுங்க. கீப்பர் கேட்சுங்க. சரியான கேட்சுங்க. அவுட் செஞ்சாருங்க பாலாஜி. சூப்பருங்க. நல்ல ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காருங்க. ரெண்டு விக்கெட் தொடர்ந்து எடுத்திருக்காருங்க. அடுத்த ஒரு ஷாட்டுங்க. ஓ my God, three விக்கெட்டுங்க. மூணு விக்கெட் எடுத்துட்டாருங்க. ஒரே ஒரு மூணு அவுட்டு அடுத்தடுத்து திணறாங்க. ஹலோ ஆ எட்ஜ் ஆயிடுச்சுங்க. மேலே ஏறிடுச்சுங்க. மலையரசன் வர்றாருங்க. எஸ், பிடிச்சிட்டாருங்க. அவுட்டுங்க. நல்ல ஒரு கேட்சுங்க. நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஒரு அவுட்டுங்க. சிபி டு அபித் ராய்ங்க. ஆறு கேட்ச் மிஸ் பண்ணாலும் இன்னும் நிற்கிறாருங்க. தூக்கி அடிச்சிட்டாருங்க. எதையாச்சும் பிடிப்பாங்களா? பிடிச்சிட்டாருங்க. ஒரு வழியா செவன்த் டைம் கொடுத்த கேட்சை ஆனந்த் மலையரசன் பிடிச்சிட்டாரு. அடுத்து செகண்ட் பாலுங்க. தூக்கி அடிச்சுக்காருங்க. வா, what a catch! Vijayapandi சூப்பராக எடுத்தாருங்க. நல்ல ஒரு கேட்சுங்க. அவுட்டுங்க. வினீத் அவுட் ஆகிட்டாருங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வர்றாங்க. ஓ, சிஜின் பிளாஸ்ட்டுங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் சரியான ஷாட்டுங்க. தூக்கி அடிச்சாருங்க. ஆ அவுட்டுங்க. அடுத்தடுத்த விக்கெட்டுங்க. ஏழு விக்கெட் இப்போ வந்து எட்டு ஒம்பது விக்கெட் ஆயிடுச்சுங்க. அடுத்து மணிகண்டன் டு லாஸ்ட் பேட்ஸ்மேன். நல்ல ஒரு ஷாட்டுங்க. போயிருக்காங்க. ஃபீல்டர் கையில் பால் போயிருச்சுங்க. த்ரோ பண்ணிட்டாங்க. ஆ அவுட்டுங்க. ரன் அவுட்டுங்க. ஆல் அவுட்டுங்க.